அஞ்சாத நிலத்தில் உற்பத்தியாக வேண்டிய இளைய சமுதாயம் கஞ்சா போதையில் உற்பத்தியாகி கொண்டிருக்கிறதோ என்று கவலைப்படும் விதத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அதுவும் கஞ்சா போதைக்கு அடிமையான சிலரால் 65 வயது மூதாட்டி ஒருவர் கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. இதன் முழு பின்னணி விவரங்கள் பார்க்கலாம்.
சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் உள்ளன. வீடுகள் இல்லாத சில குடும்பங்கள் அதே பகுதியில் குடிசையில் வசித்து வருகின்றன. அப்படியொரு குடிசையில்தான் 65 வயது மூதாட்டி ஒருவர் தனியே வசித்து வந்தார். அந்த பகுதிக்கு வந்த அக்கம்பக்கத்தினர் சிலர் மூதாட்டி உடல்நலம் பாதிக்கப்பட்டு மயங்கி கிடந்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். அவரை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். தொடர்ந்து MKB நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன்படி போலீசார் வழக்கு பதிந்து நடத்திய விசாரணையில்தான் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தன. மூதாட்டி வாழும் குடிசைக்கு அருகே சென்னை மாநகராட்சிக்கு சொந்தமான சமுதாய கூடம் அமைந்துள்ளது. இந்த சமுதாய கூடத்தைத்தான் சமூக விரோதிகள் சிலர் கஞ்சா புகைக்கவும் மது அருந்தவும் பயன்படுத்துகின்றனர். அப்படித்தான் 17 வயது நிரம்பிய 3 சிறுவர்கள் இங்கே கஞ்சாவை புகைத்துள்ளனர். போதை தலைக்கேறியதும் 65 வயது மூதாட்டியை கத்தியை காட்டி மிரட்டியதோடு பாலியல் வன்கொடுமையும் செய்துள்ளனர்.
கஞ்சா அடிக்கிறவங்க குடிக்க இதுவே இந்த பவுடருன்றீங்க பாருங்க அம்மா, வெள்ளை இதுவே அது ஊசி எல்லாமே நடக்குதுங்க. அந்த சத்திரத்துக்கே நல்லா வாட்டமா ஆள் போடுங்க, ஒரு வாட்ச்மேன்.
தற்போது ஒரு சிறுவனை MKB நகர் போலீசார் கைது செய்து சிறுவர் காப்பகத்தில் ஒப்படைத்துள்ளனர். தலைமறைவான 2 சிறுவர்களை தேடி வருகின்றனர். கஞ்சா போதைக்கு அடிமையான 3 சிறுவர்கள் 65 வயது மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. Ansar Ali, News 7 Tamil, Chennai.